அரசியல் ரீதியா அன்பில் அப்படின்னு இது லால்குடி பக்கத்துல இருக்கணும். திருச்சி பக்கத்துல லால்குடின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊருக்கு பக்கத்துல அன்பில் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமம் ஒரு காடு ஒரு காலத்துல. அதுல வந்து பிறக்கிறான் அந்த வேடுவன், அவன் தான் வால்மீகி. வால்மீகி மகரிஷி அவர் தான். எப்படி ஆனார் அப்படின்னா, நாரதர் ஒரு திட்டம் போட்டு தானே அவனை பிரிச்சார். வருணன்டேந்து அவரை பிரிச்சது. இவர் வேடுவரா இருக்கார், வேடுவர் தலைவரா இருக்கார். காலத்துல கல்யாணம் ஆச்சு, குழந்தைகள்லாம் பிறந்தது, வேட்டையாடுறார், திருட்டு தொழில் வேற. அந்த வழி போக்கமா அந்த பக்கமா யாரா போனா திருடுவர். மனைவி ஒரு நாளைக்கு இவரை கூப்பிட்டு, எனக்கு நாகரத்னத்துல ஒரு மாலை போட்டுக்கணும். நாகரத்னம்னு ஒரு ரத்னம், நவரத்னம் மாதிரி நாகர இந்த பாம்புகள் இருக்கு பாருங்க. சில சமயங்கள் வயசான பாம்புகள்கிட்ட அந்த விஷம் தேங்குற விஷம் ஒரு கட்டியாயிடும். அது விஷம் முழுக்க உபயோகப்படாது பாம்புகளுக்கு. அது ஏதோ ஒரு இடத்துல ஒரு கட்டி ஆயிடும். அந்த கட்டியே ஒரு ரத்னம் ஆயிடும். அது இது நம்மளுடைய புராணங்கள்ல இருக்குது. இன்னைக்கு சயின்ஸ்ல அதை ஒத்துக்கிறாளா ஒத்துக்கலையா தெரியல எனக்கு. புராணங்கள்ல இந்த நாகரத்னம் நாகரத்னம் நாக நாகரத்னம்னு பேரே உண்டு. நம்ம தமிழ்நாட்டுல எல்லாம் கவனிச்சல நாகரத்னம் அப்படின்னு பேரே வைப்பா. அப்படி ஒரு ஒண்ணு உண்டு. அந்த ரத்தனத்துல எனக்கு ஒரு மாலை வேணும் அப்படின்னு அந்த வேடுவருடைய பொண்டாட்டி சொன்னான். அந்த வேடுவனுக்கு ரிக்ஷன்னு பெயர். இவன் சொல்லி அவ சொல்லி இவன் வெளியில வர சமயத்துல இதுதான் டைம்னு எதிர்பார்த்திருந்த நாரதர் என்ன பண்ணினார், குபேரன் தேர்ந்து ஒரு நாகரத்ன மாலையை வாங்கி கழுத்துல போட்டுண்டு அவன் வர வழியில நின்னார். இவரை பார்த்தான் அந்த வேடுவன். அவர் கழுத்தை பார்த்தான், பல பல பலன்னு மின்னினது. நீ யாருன்னு கேட்கல, இது என்னன்னு கேட்டான். ஏன்னா அவ அவா புத்தியில என்ன இருக்கோ அதுதான் கண்ணுல படும். நீங்க கவனிச்சு பார்த்தேன்னா பக்தியா உள்ளவாள் கண்ணுல பக்தி தான் படும், ரசிகால் கண்ணுல ராசிக்கம் தான் படும். ஒரு இடத்துக்கு வந்தா அப்படி ஜம்முன்னு ராமருக்கு கார்த்தால கீழே பார்த்த உடனே அதை அர்ச்சனை பண்ணியிருக்கா, அந்த புஷ்பங்கள்லாம் இருக்கு, ஏதோ சஹஸ்ரநாமமோ அஷ்டோத்திரமோ பண்ணியிருக்கா அப்படின்னு நினைச்சேன். இப்படிதான் படும். இன்னும் சில பேரை பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ராமர் பண்ணியிருக்காளே, இது எங்க பண்ணியிருக்கா? இன்னும் சில பேரை பார்த்தீங்கன்னா இந்த ராமருக்குள்ள இருக்கிறது தங்கமா வைர வைடூரியமா, இது ஒரிஜினலா?
நம்மளே கவனிச்சா பக்கத்துல உள்ளவாளை கவனிச்சேன்னா, இந்த புடவை எங்க வாங்கினேன், இந்த நகை எங்க வாங்கினேன், இந்த கடிகாரம் எங்க வாங்கினேன், இந்த பிரேஸ்லெட் எங்க பண்ணிருந்த, இந்த கண்ணாடி எங்க வாங்கினேன், இந்த வேஷ்டி, நீ எங்க வேலை பார்க்கற, நீ எங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்க, இதை பத்தி பேசுறவா தானே பெரும்பாலா உள்ளவா. பணம் பணம் சார்ந்த விஷயம், அதை சம்பாதிக்கிற அந்த சாமர்த்தியங்கள், இதே பேச்சு தானே. ஆனா எல்லாத்துக்கும் மேல ஒண்ணு சொல்லட்டுமா, பகவத் சங்கல்பம்னு ஒண்ணு இருக்கு வாழ்க்கையில. அது அதுதான் வேலை செய்யறது. சாமர்த்தியத்துக்கு வாழலாம்னு சொன்னா ஒவ்வொருத்தர் சாமர்த்தியத்துக்கு ஒரு மெட்ராஸ் பத்தாதே. அப்படியே மெட்ராஸை பெரட்டி சுருட்டி பாக்கெட்டுக்குள்ள வைக்கணும்னு தான் நினைக்கிறோம். வரத்தே அடுத்த வேலை டீ கூட வழி இல்லாம தான் வைக்கிறார். சாமர்த்தியத்திலேயா வாழ்க்கை அமையிறது, பகவத் சங்கல்பத்துல அமையிறது, கிருப்பையில அமையிறது. கிருபைன்னு நீங்க எதை வேணாலும் நினைக்கலாம். அவ அவ நிலையில உள்ளது. ஆரம்ப நிலையில சோத்துக்கே வழி கிடைக்கலன்னா சோறு கிடைச்சா கிருபை, தங்கறதுக்கு இடம் இல்லைன்னா தங்கறதுக்கு இடம் கிடைச்சா கிருபை, கல்யாணம் ஆகலைன்னா ஆச்சுன்னா அது கிருபை, குழந்தை பிறக்கலைன்னா குழந்தை பிறந்தா கிருபை, பேரன் பிறக்கலைன்னா பேரன் பிறந்தா கிருபை. ஒரு கட்டத்துல இதெல்லாம் விட்டுட்டு ஞானம் வந்து வரலையேன்னு நினைச்சு ஞானம் வந்தா கிருபை. என்னை வைக்காத, என்னை மாட்டி விட்டுடாத, என்னை பொசுக்குன்னு அழைச்சுக்கோன்னு சொல்லி பகவான் அழைச்சுண்டா கிருபை. நம்மளோடதே எப்படி மாறுறது இந்த கிருபைங்கிறத நாம் எந்தெந்த வித நமக்கு எப்ப தேவையோ அதை கிடைக்கிறதுக்கு கிருபைன்னு நாம் சொல்றோம். ஆனா உண்மையான கிருபை என்ன தெரியுமா? சொல்லட்டுமா? இந்த சத்சங்கம் தான். சத்சங்கமும் பகவத் சரணத்துல வர பக்தியும் தான் பகவான் பண்ற கிருபைங்கிறது. அதை பின்னாடி சீதை சொல்ல போறாள் ராவணன்ட்ட. இக சந்தோ நவா சந்தி சதோ வா நானுவர்த்தசே ததாஹி விபரீதா தே புத்திராச்சார வர்ஜிதா. சிவபெருமான குறித்து தவம் பண்ணி நீண்ட ஆயுள் வேணும், பெரிய செல்வம் வேணும், பலம் வேணும், குழந்தைகள் வேணும், புகழ் வேணும், உலகம் முழுக்க ஜெயிக்கணும், உன் சரணத்துல பக்தி வேணும்னு கேட்க தோணும். எல்லாம் வேணும்னு கேட்டையே ராவணா, நல்லோர்களுடைய சேர்க்க வேணும்னு கேட்கலையேன்னு. இகசந்தோ நவாசந்தி, சத்சங்கம் வேணும்னு நீ கேட்கலையே. ஏன்னா ஒரு நல்லோர்களுடைய சேர்க்கை இருந்திருந்தா எப்படி நாம் வாழணுங்கிறது உனக்கு தெரிஞ்சிருக்கும். தம் பொண்டாட்டிக்கும் பொறத்தியார் பொண்டாட்டிக்கும் வித்தியாசம் தெரியாம இருந்தா அவன் மிருகத்துக்கு சமானம் இல்லையாடா ராவணாங்கிறான். அவன் மாடு நரி பன்னிக்கு சமானம் இல்லையா?
இந்த மாதிரி ஒரு புத்தி உனக்கு வரத்துக்கு என்ன காரணம்? அது மாதிரி நல்லவர்களுடைய சேர்க்கை உனக்கு இல்லாததுதான் காரணம்ங்கிறான். அப்ப பகவத் சரணத்துல பக்தி வரதும் அதுக்கு காரணமான சத்சங்கமும் தான் பகவான் பண்ற கிருபை. யாருக்கு பணம் இல்லை, யாருக்கு பதவி இல்லை, யாருக்கு ஆயுள் இல்லை, யாருக்கு குழந்தை இல்லை, யாருக்கு வீடு இல்லை, கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. எல்லாம் அது ஒரு வகையா வந்துடும் நாம பண்ற தானங்களை அனுசரிச்சு. பகவான் இதெல்லாம் கொடுத்துட்டு பக்தி இல்லாம சத்சங்கம் இல்லாம வந்துட்டார்னா நம்மளை சூழ்ச்சிட்டார்னு அர்த்தம். இதெல்லாம் கொடுக்காம பொழுது விடிஞ்சா ராமா கிருஷ்ணான்னு சொல்ற மாதிரி நம்மளை வச்சிருந்தா பகவான் நமக்கு கிருப பண்ணினார்னு அர்த்தம். உண்மையாவே பகவான் அப்பதான் கிருப பண்ணியிருக்கான். ஏன் அப்படின்னா எஸ்யானுகிரகம் இச்சந்தி தஸ்ய வித்தம் ஹராமியகம்ங்கிறான் பகவான். யாருக்கு நான் கிருப பண்ணணும்னு நினைக்கிறேனோ அவனோட பணத்தை முதல்ல எடுத்துடுவேங்கிறான். இப்படி சொன்னா நாளைக்கு இத்தனை பேர் வரவே மாட்டான். உடனே பகவான் ஏழையா பண்ணிடுவான் அப்படின்னு அர்த்தம் இல்லை. பகவத் பக்திக்கு யாருக்கு பணம் இடையூறா இருக்கோ அந்த பணத்தைன்னு அர்த்தம். அந்த பணமே பல பேருக்கு இடையூறா போயிடும் வாழ்க்கையில. நாளைக்கு ஒரு மைக்காரரை கூப்பிட்டு மிக்சரை போட்டு பண்ண சொல்லுங்க, அப்பதான் வந்து கிளாரிட்டி இருக்கும். நீங்க குறைச்செல்லாம் எனக்கு சிரமமா இருக்கு, ஜாஸ்தியானா எக்கோவா இருக்கு, அதை நடுப்புல பார்த்து வைங்க. அதனால பகவான் கிருப பண்றான்ங்கிறது சத்சங்கம் தான். அவரவர்கள் பார்வையை பொறுத்து கழுத்துல பார்த்தவொடனே என்னன்னா நாகரத், அதுக்குதானே வந்திருக்கார் அவர் நாரதர். உன் கழுத்துல என்னன்னு கேட்டான், நாகரத்னம்னார். ஆ அதைத்தான் தேடுறேன்னா அதை கொண்டான்னா. உடனே அவர் சொன்னார் நாரதர், இது என்னோடது, நான் உனக்கு எப்படி தருவேன்னார். நீ தரலைன்னா உன்னை அடிச்சு நான் புடுங்கிப்பேன்னா. உடனே அவர் சொன்னார், என்னை அடிச்சு நீ புடுங்கிண்டா பாவம் இல்லையான்னு கேட்டார். உடனே அவன் கேட்கிறான், பாவமா அப்படின்னா என்னன்னா அப்படின்னா என்னன்னே அவனுக்கு தெரியாது. அப்படி ஒரு ஜீவன், அப்படி ஒரு வாழ்க்கை. பாவமா அப்படின்னா என்னன்னா நீங்களே சொல்லுங்களேன், பாவம்னா என்ன, புண்ணியம்னா என்ன? எத்தனை பேருக்கு தெரியும்? பரோபகார புண்ணியாய பாபாய பரபீடனம். பிறருக்கு உபகாரம் பண்றதுக்கு புண்ணியம்னு பேரு, பிறரை ஹிம்சை பண்றதுக்கு பாவம்னு பேரு. இது எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இதுதான் அடிப்படை. பிறரை சந்தோஷப்படுத்தினா அதுக்கு புண்ணியம்னு பேரு, பிறரையே ஹிம்சை பண்ணினேன்னு வச்சுக்கோங்க அதுக்கு பாவம்னு பேரு. இப்ப நீ என்ன வருத்தப்பட வச்சு எங்கிட்டேருந்து புடுங்கினா அது பாவம் இல்லையான்னு கேட்டா, என் பொண்டாட்டி கேட்கிறான்னா, இங்க பாரு, பொண்டாட்டி நாகரத்தை வேணா வாங்கிப்பா, பாவத்தை வாங்கிக்க மாட்டான்னா.
அதுக்கு பலன் நீ தான் அனுபவிக்கணும்னா. அது எப்படி நாகரத்னம் அவள் தானே எடுத்துக்க போறாள், அப்ப அவளுக்கு தானே அந்த அனுபவம்னா? கிடையாதுன்னா. இல்லையேன்னா நீ வேணா போய் கேளு, உன் பொண்டாட்டிக்கு தெரியும், நீ வேணா கேளு அப்படின்னா. நீ ஓடி போயிட்டேன்னா என்ன பண்றதுன்னா, நான் ஓட மாட்டேன்னா. நீ வேணா என்ன வேணாலும் ஒரு மரத்துல கட்டி வச்சுட்டு போனார். ஒரு நம்பிக்கை, சில பேரை பார்த்தா நம்பிக்கை வரும். இவன் என்னமோ தோணினது நேர போனான். பொண்டாட்டிட்ட போய் கேட்டான், இந்த பாவம்னு சொல்றாளே ஒருத்தரை நான் அடிச்சு இந்த நாகரத்ன மாலையை நான் கொண்டு வந்தா பாவம்னு சொல்றாளே, இந்த நாகரத்ன மாலையை நீ தானே போட்டுக்க போற, அந்த பாவம் உனக்கு தானேன்னா. கிடையாதுன்னா. ஏன்னா நான் மனைவி, அவளுக்கு அந்த விவரம் தெரியும். எனக்கு ஒரு தேவைன்னா அதை நான் கணவன்கிட்ட தான் சொல்ல முடியும். ஒரு குழந்தைகள் சம்பாதிக்கிறதுக்கு சக்தி இல்லாத குழந்தைகள், உழைக்க முடியாத வயசான தாய் தந்தையர்கள், ஒரு பதிவிரதையான மனைவி, இவர்களுக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்ற வேண்டியது ஒரு குடும்ப தலைவனுடைய கடமை. விருத்தௌச்ச மாதா பிதரௌ சதி பாரியா சுத சிசு அப்படின்னு. அவன் பாவம் பண்ணினான்னா அந்த பாவம் அவனைத்தான் சேரும். ஏன்னா அவளுக்கு சாப்பாடு போடணுங்கிறது இவனோட கடமையே தவிர என்ன பண்ணி சாப்பாடு போடுறாங்கிறத பத்தி அவளுக்கு கவலை கிடையாது. பக்குனாச்சு அவனுக்கு. ஒரு ஊர்ல ஒருத்தர் கதைக்கு போனா, என்னை மாதிரி கதை சொல்றதுக்கு கிராமத்துல அந்த மாதிரி மாச கணக்குல திண்ணையில அந்த காலத்துல எப்படி கதை சொல்லுவான்னு சொல்லட்டுமானா, ஒரு வண்டியில வந்துருவா, அவளே சமையல் பாத்திரங்கள்லாம் கொண்டு வந்துருவா. ஊர்ல வந்து அக்ரஹாரத்துல வந்து சொல்லுவா, நான் கதை சொல்றவர், நான் இந்த ராமாயணம் சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னு உடனே ஒரு வீடு ஏதாவது எல்லாருக்கும் எக்ஸ்ட்ரா வீடு இருக்குமே, ஒரு வீட்டை ஒழிச்சு கொடுப்பா. உடனே அவ அவ வந்து உப்பு புளி அரிசி பருப்பு பால் இது மாதிரி கரிகா ஏதாவது கொடுப்பா. அவர் திண்ணையில ஒரு விளக்கை ஏற்றி வச்சிருந்து ராமாயணம் சொல்ல ஆரம்பிப்பார். எல்லாரும் வந்து உட்காந்துப்பா. கொஞ்சம் வருமானம் கூட இருந்தா இவர் சுண்டல் போட்டு கொடுப்பார். கூட்டம் சுண்டலுக்காக ஒரு கூட்டம் வரும். கதை கேட்பா. கதை முடியற சமயத்துல அவர் அவர்கள் என்ன உண்டோ அதை சமர்ப்பணம் பண்ணுவா. இந்த பணம்ங்கிறது அந்த காலத்துல கிடையாது. வஸ்திரமா கொடுப்பா, தானியமா கொடுப்பா, அப்படிலாம் சமர்ப்பணம் பண்ணுவா. ஆறு மாசம் ஒரு வருஷம் நல்ல ஊரா இருந்து நிறைய கொடுத்தான்னா நித்தியப்படியே கொடுப்பா. மாடு கறந்தா அந்த கதை சொல்றாரு அந்த மாமாவத்துல போய் ஒரு ஆறு லிட்டர் பாலை கொடுத்துட்டு வாம்பா. இப்ப ரொம்ப பேருக்கு தெரியாது. வாத்தியாரத்துக்கு மோர் கொடுத்தவா எத்தனை பேர் உண்டு தெரியுமா அந்த காலத்துல? நம்ம ஆத்துல மாடு கறக்கும், தினப்படி வாத்தியாரத்துக்கு மோர் கொடுத்து அனுப்புவா, கொண்டு வாத்தியாரத்துல கொடுத்துட்டு வா அப்படின்னு. அப்படிலாம் ஒரு காலம் அது. அது மாதிரி அவர் கதை சொல்ல வந்தார்.
அந்த ஊர்லயே ஒரு பெரிய பணக்காரன், அவனை போய் கூப்பிட்டார். கதைக்கு வாங்கோ சுவாமி அப்படின்னார். நான் வந்து இன்னைக்கு வரல, நாளைக்கு வரேன்னா. ஏன்னா இன்னைக்கு குழந்தை வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அழுதுண்டே இருக்கு, அதனால நான் இல்லைன்னா அழும், நாளைக்கு வரேன்னா. நாளைக்கு அவன் வரல. உடனே நாளைக்கு போய் கூப்பிட்டார். அவன் சொன்னான், குழந்தைய தூங்கின்னு இருக்கு, மனைவி எங்கேயோ பக்கத்து ஊருக்கு போயிருக்கா, அதனால இன்னைக்கு என்னால வர முடியாதுன்னா. சரின்னு மறுநாளைக்கு போனார். எங்க அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னா. அதுக்கு அடுத்த நாளைக்கு போனார். எங்க அப்பாவுக்கு கொஞ்சம் ஏதோ காரணம் சொல்றான், கதைக்கு வரல. இவருக்கு தாங்கல்ல. இவனுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு யோசனை பண்ணினார். அந்த பணக்காரன் நித்தியம் வாசல்ல கட்டில போட்டுன்னு வாசல்ல தான் படுத்துப்பான் அந்த காலத்துல. இவர் என்ன பண்ணினார், ஏற்கனவே அவர் கொஞ்சம் கதை சொல்றவர், கருப்பா இருப்பார், கரிய உடம்பெல்லாம் பூசிண்டார், ஒரு எரும மாட்டை வேற புடிச்சிருந்தார். வாசல்ல படுத்துன்னு தூங்குற நன்னா தூங்குற அவன்கிட்ட போய் பன்னெண்டு மணிக்கு அவனை அடிச்சு எழுப்பினார். எழுந்துட்டார். கண்ணை கசக்கின்னு பார்த்தான், யாருன்னு. நான் தாண்டா யமதர்மராஜா வந்திருக்கேன். எதுக்கு? நான் உன்னை அழிச்சுன்னு போறதுக்கு தான். யமதர்மராஜா எதுக்கு வருவான்? உன்னை அழிச்சுன்னு போறதுக்காக தான் வந்திருக்கேன். தனார்ஜனம் செய்து நிஷித்த விருத்தியா பிழைக்கவோ வந்தது மானுஷத்துவம், அழைக்க வந்தோம் அதுனா யமஸ்ய முழிக்கிறாய் என்ன கிளம்பு சீக்கிரம். இதுக்கு மணிப்பிரவாளம்னு பேர். அந்த காலத்துல உள்ள ஸ்லோகம் இது. தனார்ஜனம் பாதி சம்ஸ்கிருதமா இருக்கும், பாதி தமிழா இருக்கும். தனார்ஜனம் செய்து நிஷித்த விருத்தியா பிழைக்கவோ வந்தது மானுஷத்துவம், அழைக்க வந்தோம் அதுனா யமஸ்ய முழிக்கிறாய் என்ன கிளம்பு சீக்கிரம். இதுல பாதி புரியுறது பாதி புரியலையோன்னு. சம்பாதிக்கிறதுக்காக வந்தது மனுஷ ஜென்மா, அதுவும் அயோக்கியத்தனம் பண்ணி. தனார்ஜனம் செய்து நிஷித்த விருத்தியா பிழைக்கவோ வந்தது மானுஷத்துவம். இந்த மனுஷனா பிறக்கிறது சம்பாதிக்கிறதுக்காக, அயோக்கியத்தனம்னு சம்பாதிக்கிறதுக்காக வந்தது. அதனால உன்னை அழைச்சின்னு போறதுக்காக வந்திருக்கேன். யாரு? யம தர்மராஜனோட தூதன். முழிக்கிறாய் என்ன கிளம்பு சீக்கிரம்னார். உடனே அவன் சொன்னா, ஓன்னு அழுதான், நான் வாழவே இல்லையேன்னா. இன்னும் கொஞ்சம் வாழணும்னு ஆசையெல்லாம் இருக்கு, உனக்காக ஒண்ணு பண்றேன். என்ன? நீ போய் உனக்கு பதிலா ஒருத்தர் அனுப்பிச்சேன்னா உன்னை விட்டுடுறேன்னா. உன் குடும்பத்துல உனக்கு பதிலா ஒருத்தரை நீ அனுப்பிச்சேன்னா உன்னை விடுறேன். நிஜமாவான்னா? நிஜமான்னா. நான் இங்கேயே நிக்கிறேன், ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, அப்படியே கொல்ல பக்கமா ஓடி போயிடலாம்னு நினைக்காத, அங்க இருப்பேன் நான். இவர் என்ன பண்ணிட்டாரு, இவர் பிள்ளைய அதே மாதிரி வேஷம் போட்டு கொல்ல பக்கம் நிறுத்தி வச்சுட்டார். இவன் நேரம் உள்ள போனா முதல்ல அதே மாதிரியே அவன் கொல்ல பக்கம் ஓட போனா அங்க ஆய்ங்கிறார் அவர். உள்ள வந்தான், அம்மாவை அப்பாட்ட போனா, ரொம்ப நாளா என்னை வச்சு வாட்டுறதே வாட்டுறதே, எனக்கு வயசாயிடுத்தே, என்னை தெய்வம் ஏன் வச்சு வாட்டுறதுன்னு அழைச்சிக்க மாட்டேங்கிறதே அப்படின்னு சொல்லுவியே அப்பா. இதோ யமதர்மராஜன் வாசல்ல வந்திருக்கான்ப்பா, அழைக்கிறதுக்கு வந்திருக்கான்ப்பா, நீ கிளம்புறையான்னார். அதெல்லாம் நான் கிளம்ப மாட்டேன்னார். நீ சொன்ன என்ன? நான் சொல்லத்தான் சொல்லுவேன், அதுக்காக கிளம்பிடுவேனா? என்னாலலாம் கிளம்ப முடியாது அப்படின்னார். உடனே நேரம் அம்மாட்ட போனான். அம்மா உனக்கு எவ்வளோ பிரியம், எப்ப பாரு நீ என்ன சொல்லுவ, பூவோட பொட்டோட மஞ்சளோட குங்குமத்தோட போகணும் முடியும், அதுக்கு ஒரு சான்ஸ் வந்திருக்கு. பூவோட பூவோட பொட்டோட மஞ்சளோட குங்குமத்தோட போறதுக்கு வாசல்ல யமதர்மராஜா வந்திருக்கான், நீ கிளம்புறையான்னா. அதெல்லாம் நான் கிளம்ப மாட்டேன்னா. ஏம்மா அப்படி சொல்ற? நான் இருந்தாலே உன் பொண்டாட்டி காப்பி குடிச்சியா குடிக்கலையான்னு உங்க அப்பாவை கேட்க மாட்டேங்கிறா. நான் இல்லைன்னா அவர் பிண்டம் பெருங்காயம் என்ன அவருக்கு. அதனால வந்து நான் எல்லாம் விட்டுட்டுலாம் போக மாட்டேன். உடனே நேரம் மனைவிட்ட போனான் உள்ள. நான் அவ்வளோ நிறைவா வாழறேன், அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன், எனக்கு என்ன தெரியுமா ஆசை, உங்க மடியில படுத்துட்டே அப்படியே உயிரை விடணும்னு சொல்லுவியே அடிக்கடி, இப்ப அதுக்கு ஒரு சான்ஸ் வந்திருக்கு, நான் உட்காந்துக்கிறேன், மடியில படுத்துக்கோ, யமதர்மராஜா வந்திருக்கான் வாசல்ல. அதெல்லாம் சொல்லுவேன், கிளம்புவேன் நான். ஏன் என்னை கிளப்பி விட்டுட்டு அடுத்த கல்யாணம் பண்ணிட்டு கும்மி அடிக்கலான்னு நினைக்கிறேலா, தொலைச்சு கட்டிடுவேன். போ, நீங்க எங்கெங்க நீங்க கிளம்பி போங்கோ, ஆனா எங்கெங்க பணம் வச்சிருக்கேன்னு என்ன பண்ணிருக்கேங்கிறத சொல்லி தொலைங்கோ, நான் குழந்தையில பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்கோன்னாவ. இவன் அந்த மூணு பேரை தானே திருப்பி திருப்பி சொன்னான், அப்பா அம்மா பொண்டாட்டின்னு தானே சொன்னான். உடனே யமதர்மராஜன்ட்ட வந்தான் திரும்பி, எனக்கு மேல யாருமே வரமாட்டேங்கிறா, நானே வந்துடுறேன் அப்படின்னா திரும்பி பலார் பலார்னு நாரர விட்டார அந்த கதை சொல்றவர். அவன் கேட்டான், நான் தான் வரேன்னு சொல்லிட்டேனே, அப்புறம் எதுக்கு என்ன அடிக்கிறேன்னு கேட்டான். நன்னா பாடுறான்னு, நான் யமதர்மராஜன் இல்லடா, கதை சொல்ல வந்த தீட்சிதர்டான்னா, இப்ப எதுக்கு என்ன அடிச்சேன்னா, நீ பொழுது விடிஞ்சா கதைக்கு வா அப்படின்னு சொன்னா எங்க அப்பா விட்டுட்டு வர முடியல, எங்க அம்மா விட்டுட்டு வர முடியல, என் பொண்டாட்டியை விட்டுட்டு வர முடியல, என் குழந்தை இருக்குன்னு சொல்லுவியே, இப்ப நீ உனக்கு உயிர் போகணுங்கிற சமயத்துல யார்தான் உனக்கு மேலா கிளம்புறதுக்கு தயாரா இருக்கான்னு கேட்டான். உனக்கு மேலா யார் கிளம்புவா? இப்ப என்ன சொல்றேன்னா, நாளைக்கு கார் நாளையிலேருந்து சாயங்காலம் ஆறாவது மணி வந்து ஆசிரியர் அதுல உட்காந்துறேன்னா, ஆறரை மணிக்கு கதை, ஆறாவது மணி வந்துடுறேன்னா யார் வருவா?
என் பொருள் என் மனை என்பதெல்லாம் இனி இல்லை என்றாகிடும் பொழுது விக்கீனாவும் குழலிய போது மனம் என்னிடுமோ தெரியாது. ஒண்ணும் இல்லை. அதனால அவ போயிட்டு வான்ட்டான். நீ சம்பாதிக்கிறது எனக்கு, உன் பாவத்துல நான் பங்கு கொள்ள மாட்டேன்னா. ஒரு ஒரு பிளாஷ் ஆச்சு அவனுக்கு, அந்த வேடனுக்கு. நேர வந்தான், நாரதரை பார்த்தான். நீங்க சொன்னதுதான் வாஸ்தவம். கண்ணுக்கு தெரியற நாகரத்னத்துல பங்கு போட்டுக்கிறதுக்கு தயாரா உள்ள மனைவி கண்ணுக்கு தெரியாத பாவத்துல பங்கு போட்டுக்கிறதுக்கு தயாரா இல்லை. அதனால நான் எத்தனையோ தப்புகள் பண்ணியிருக்கேன், இந்த பாவங்கள்லாம் போகணும்னா நான் என்ன பண்ணணும்னு கேட்டான். ராமா சொல்லுன்னார் நாரதர். அதுக்கு தானே வந்திருக்கார். ராமா சொல்லுன்னார். ரா அவனுக்கு வரல. அதான் ஒரு ஆச்சரியம் இல்ல. ரா அப்படி ஏன்னா அது வந்து அக்னி பீஜம். அது பூர்வ ஜென்மாவில சிவ நிந்த பண்ணியிருந்தா அந்த ரா வாயில வராது ஜாதக ரீதியா. முன் ஜென்மாக்கள்ல சிவநிந்த பண்றா பத்தியெல்லாம் சில பேர் பரமேஸ்வரனை நிந்த பண்ணுவாள், கவனிச்செல்லாம் தெரியும். அது மாதிரி எல்லாம் ஏதாவது பண்ணியிருந்தா ராங்க மாட்டா, ஆம்பா ர அப்படிங்கிறது வாயில வராது அவனுக்கு. அந்த ர வர். நான் அந்த இந்த கதை நான் சொல்லவே வேண்டாம், பிருகுவோட சரித்திரம் தெரிஞ்சவாளுக்கு நான் சொல்றது தெரியும், பிருகுவோட கதை தெரிஞ்சவாளுக்கு தெரியும். அவனுக்கு ரா வாயில வரல, அதான் அடிப்படை விஷயம். உடனே இவர் என்ன பண்ணினார், இந்த தமிழிலேயே கவனிச்சேன்னா கூஜா அப்படின்னு சொல்லுன்னு நம்ம சொன்னோம்னா கூசா அப்படிமா, கூசாமா கூஜா அப்படின்னு வாயில வராது. ரசம் அப்படின்னா ரஜம்பா, அங்க வராத ஜா இங்க வரும். அந்த கூஜான்னு சொல்ற இடத்துல அந்த ஜா வராது, ரசம்ங்கிற இடத்துல ரஜம்பா. அது மாதிரி பெரட்டி எங்கேயாவது வர வைக்கலாம்னு இவர் என்ன பண்ணினார், ராமா அப்படிங்கிறதுக்கு பதிலா வரலையா, இது என்னன்னு கேட்டார். மாமரம்னா உங்க பக்கத்துல ஒரு மரம் இருந்தது, மாமரம்னா மாவை விட்டுடும், இதுக்கு பேர் என்ன, மரம். கூப்பிடு, அதை எப்படி கூப்பிடுறதுன்னா கூப்பிட மரா அப்படி கூப்பிடுன்னார். மரான்னா சொல்லுன்னார். மரா சொல்லு, மரா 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 மரா. இதுல இருந்து வால்மீகிக்கு தமிழ்நாடுன்னு புரிஞ்சுக்கிறீங்களா?
மரம்ங்கிற வார்த்தை சம்ஸ்கிருதமா தமிழா? மரா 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 மரா. இதுல என்ன ஆச்சரியம்னா, அந்த ராமாங்கிற நாமாவை தலகீழ அவன் சொன்ன போது முதல்ல அது தான் சரியாயிருந்தது. வாழ்க்கையில தலகீழ இருந்த வால்மீகிய சரியாக்கினது. தலகீழ இருந்தார் வால்மீகி, அவரை சரியாக்கினது. அதை ஜபம் பண்ணி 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 தாரக நாமா அப்படின்னு பிரணவத்துக்கு தான் பெயர். தாரகம்ங்கிறது இருக்கு பத்தியில, அந்த தாரகம்ங்கிற வார்த்தை பிரணவத்தை தான் குறிக்கும். பிரணவத்துக்கு அடுத்த வார் அடுத்தது எதை குறிக்கும்னா ராமாங்கிறது தான் குறிக்கும். அது.